ஏங்க, வைகோ வந்து எந்த அளவுக்கு திமுக பற்றி விமர்சனம் பண்ண, எந்த அளவுக்கு ஸ்டாலின் பற்றி விமர்சனம் பண்றார், அதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறீங்க. காங்கிரஸ் எந்த நிலையில் இருந்தது? எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்க, அப்புறம் மிசா சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அப்போ திமுக என்ன சொல்லுச்சு? அதோட இன்னொரு வேடிக்கை, மேல் தளத்தில் ரெய்டு, தரைத்தளத்தில்
பார்த்த உடனே சேர்ந்து விட்டோம், அவ்வளோதான். அந்த ஐஸ்லாம் பிரேக் ஆகிட்டு, அதனால இனிமேல் நீங்கள் அதையே யாரும் உருட்டுனாலும் போகிற இடங்களில் நாங்கள் ரெண்டு பேருமே அதுக்கு பதில் சொல்லுவோம். ஒன்றாக செல்வோம், ஒன்றாக பிரச்சாரத்துக்கு செல்வோம், தேவையான இடங்களுக்கு ஒன்றாகவே செல்வோம். அதனால வந்து இதெல்லாம் நாங்கள் மறந்துட்டோம். எல்லாத்தையும் மறந்ததுக்கு பிறகு நீங்கள் என்னதான் அதை போட்டு திரும்ப திரும்ப கிளறினாலும் ஆட்சியாளர்கள் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் ஏமாற்றிட்டு இருக்கிற ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வராமல் விட மாட்டோம். புரட்சி தலைவர் ஆட்சி, அம்மா அவர்கள் ஆட்சி, எங்களது என்டிஏ கூட்டணி ஆட்சியாக தமிழ்நாட்டில் உறுதியாக ஏற்படும். தமிழ்நாட்டுக்கு வேண்டிய அத்தனை திட்டங்களையும் என்டிஏ கூட்டணி சார்பாக நாங்கள் நிறைவேற்றி தருவோம். ஒரு வளமான தமிழகத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மத ஆச்சரியங்களை எல்லாம் துறந்து நாங்கள் அம்மாவின் ஆட்சியை கொண்டு வருவதற்கு எங்கள் ஒரே இலக்காக நாங்கள் பயணிப்போம்.
ஒரே ஒரே ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம் தம்பி, ஒரே இரு ஒரே நிமிஷம், நீங்க ஒரே ஒரே தம்பி ஒரே நிமிஷம், ஏ இருங்க, ஏங்க ஒரே ஒரு ஏங்க வைகோ வந்து எந்த அளவுக்கு திமுக பற்றி விமர்சனம் பண்ணார், எந்த அளவுக்கு ஸ்டாலின் பற்றி விமர்சனம் பண்றார், அதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறீங்க. அதெல்லாம் உங்கள் தொலைக்காட்சியில் போட மாட்டேங்கிறீங்க. அதோட பேசின எந்த தலைவருமே பேச முடியாது, அவ்வளவு மோசமாக பேசின அந்த வைகோ வந்து ஸ்டாலினோட இணைஞ்சிருக்காரு. அதுக்கு பிறகு காங்கிரஸ் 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 எந்த நிலையில் இருந்தது? எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்க, அப்புறம் மிசா சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அப்போ திமுக என்ன சொல்லுச்சு? எமர்ஜென்சினால மிசா சட்டத்தில் நாங்களாம் சிறைக்கு போனோம், படு துன்பத்தை அனுபவிச்சுன்னு சொன்னாங்க. அதோட இன்னொரு வேடிக்கை, மேல் தளத்தில் ரெய்டு, அறிவாலயத்தில் மேல் தளத்தில் ரெய்டு, தரைத்தளத்தில் கூட்டணி. அப்படிப்பட்ட கட்சியெல்லாம் கூட்டணி அமைக்கின்ற பொழுது எங்களுக்கு எந்த வித ஒரு சங்கடம் கிடையாது, மன வருத்தம் கிடையாது. ஒருமித்த கருத்தோடு நாங்கள் செயல்படுறோம். ஊழல் ஆட்சி, வாரிசு அரசியல், குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டுகின்றதாக ஒன்றாக இணைந்திருப்போம், வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.